எனக்கு பிரியமானவர்களே, ஒரு முறை என்னோட நண்பருடைய வீட்டிற்கு நான் கடந்து செல்லும் பொழுது அங்க ஒரு தங்கச்சி ஓரமாய் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறதை நான் பார்த்து, உங்களுக்கு என்ன சகோதரி ப்ராப்ளம் என்று சொல்லி கேட்கும் பொழுது, அண்ணன் நான் ஏமாந்து விட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட ஒரு காரியத்தை நான் சொன்னேன். அருமையான சகோதரி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ கத்துக்கோங்க. எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றம் நிச்சயமா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க ரொம்ப ஈஸியா இதை சொல்லிடுறீங்க, ஏமாறுறவங்களுக்கு தான் கஷ்டம் என்னன்னு தெரியும்னு அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னாங்க. அதற்கு எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வந்தது. அவர்களுக்கு விதமா நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, நீங்கள் வேண்டிக் கொள்ள போவதற்கு முன்னதாகவே உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி கர்த்தர் அறிந்து அவைகளை உங்களுக்கு தராராம். அப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்க செய்ய போறதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஏமாற்றத்துக்குள்ள நீங்க மாட்டிக்கொள்ள அவசியம் இல்லை. எனவே இன்றைக்கே ஒரு தீர்மானம் எடுத்துக்கோங்க. எதை செஞ்சாலும் கர்த்தர் இடத்துல கேட்கணும், ஏமாற்றங்கள் உண்டாகாது. God bless you.